இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மனைவியின் பெயரும் அவர்களை பற்றிய விவரங்களும் வேதத்தில் இல்லை. எசேக்கியேல் இருபத்தி நாலு பதினாறாம் வசனத்தில் கர்த்தர் எசேக்கியேலிடம், மனுப்புத்திரனே, இதோ நான் உன் கண்களுக்கு விருப்பமானவளை ஒரே அடியினாலே உன்னை விட்டு எடுத்துக்கொள்வேன் என்று அவளுடைய மரணத்தை குறித்து சொல்கிறார். இதைத் தவிர எசேக்கியேல் புத்தகத்தில் அவரது மனைவியை பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை. எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஓர் ஆசாரிய குடும்பத்தில் பிறந்தவர். இவர் பிறப்பால் ஆசாரியன், அழைப்பால் தீர்க்கதரிசி. தன்னுடைய இருபத்தி ஐந்தாம் வயது வரை எருசலேமில் வாழ்ந்தார். எருசலேம் தேவாலயத்தில் ஊழியம் செய்யும்படியாக ஆசாரிய பயிற்சி பெற்று கொண்டிருந்தார் என வேத வல்லுநர்கள் கருதுகிறார்கள். இந்த சமயத்தில் பாபிலோன் தேசத்து ராஜா நேபுகாத் நேச்சாரின் இரண்டாம் சிறைப்பிடிப்பில் கைதியாக யோயாக்கின் அரசருடன் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார். அப்போது அவருடன் பத்தாயிரம் பேர் கைதிகளாக இருந்தனர். யூத கைதிகளின் மத்தியிலே கேபார் நதி அண்டையிலே குடியிருந்தார். கேபாரின் நதியோரத்தில் குடியிருந்தாலும் இவரது சிறகுகள் முறிந்து விடவில்லை. தேவ தரிசனத்தில் எருசலேம் வீதிகளில் உலாவினார். அதன் அக்கிரமங்களைக் கண்டு குறித்து வைத்தார். சிறையில் இருந்த மக்கள் நடுவில் தொடர்ந்து யூதாவுக்கு வரும் அழிவையும் பின்வரும் மகிமையான வாழ்வையும் பற்றி போதித்தார். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பாபிலோனில் உண்மையாய் ஊழியம் செய்தார். சுமார் கிமு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் சிறைவாச காலத்தில் ஆண்டவர் முன்னுரைத்தபடி தன் அருமை மனைவியை இழந்தார். இருபத்தி நாலு பதினெட்டு. எசேக்கியேலின் மனைவி தன் கணவனின் ஊழியத்தில் உறுதுணையாய் ஆதரவாய் இருந்த பெண் என்று All the Women of the Bible கூறுகிறது. இளம் வயது மனைவி திடீரென மரித்து போனது தாங்க முடியாத ஒன்று. மனைவியை இழந்தாலும் கர்த்தருடைய ஊழியத்தை விட்டுவிடாமல் தொடர்ந்து செய்தார். இந்த தம்பதியருக்கு பிள்ளைகள் உண்டா இல்லையா என்று சொல்லப்படவில்லை. எசேக்கியேல் தன் மனைவியின் இழப்பை சந்திக்கும் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டுமென தேவன் அவருக்கு முன்னதாகவே கூறியிருந்தார். எசேக்கியேல் இருபத்தி நாலு பதினாறு பதினேழு. எசேக்கியேல் கர்த்தர் தனக்கு சொன்னபடியே நடந்து கொண்டார். கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை இந்த சம்பவத்தின் மூலம் இஸ்ரவேலருக்கு அடையாளமாக பயன்படுத்தினார். எசேக்கியேலின் மனைவியின் மரணமும் அவர் அச்சமயத்தில் நடந்து கொண்ட விதமும் இஸ்ரவேலருக்கு அடையாளமாயிருந்தது. அவ்வண்ணமே தீர்க்கதரிசியான ஓசியா கெட்டுப்போன பொன்னுக்கு வாழ்வளித்தது ஓசியா ஒன்று ரெண்டு. ஓசியா தன் பிள்ளைகளுக்கு பெயரிட்டது ஓசியா ஒன்று நாலு ஆறு ஒன்பது. தீர்க்கதரிசி ஏசாயா தன் பிள்ளைகளுக்கு பெயரிட்டது ஏசாயா எட்டு மூணு நாலு. தீர்க்கதரிசி எரேமியா திருமணம் பண்ணாமலிருக்க கட்டளையிடப்பட்டது எரேமியா பதினாறு ரெண்டு போன்றவைகள் இதற்கு சில சான்றுகளாகும். கர்த்தர் எசேக்கியேல் மிகவும் அன்பாய் நேசித்த தனது மனைவியை இழக்க நேரிடும் என்று சொன்னபடியே எசேக்கியேலின் மனைவியை தம்மிடம் எடுத்துக்கொண்டார். எசேக்கியேலின் மனைவியின் மரணமும் அதைத் தொடர்ந்து எசேக்கியேல் நடந்து கொண்ட விதமும் எருசலேமின் குமாரரும் குமாரத்திகளும் பட்டயத்தால் மடிவதற்கும் அப்பட்டணத்தின் அழிவையும் அதைத் தொடர்ந்து இஸ்ரவேலின் வாழ்க்கை முறையையும் விளங்க காட்டினது. அன்பாய் நேசித்த மனைவி தன்னை விட்டு பிரிந்து போன நிலையிலும் தேவன் சொன்னபடியே எசேக்கியேல் புலம்பவில்லை, கண்ணீர் விடவில்லை, அலறவில்லை, இலவு கொண்டாடவில்லை. துயரத்தின் அடையாளமாக பகையை எடுத்து தாடியை மூடி பாதரட்சைகளை கழற்றிவிடவில்லை. துக்கம் கொண்டாடுவோரின் அப்பத்தை புசிக்கவும் இல்லை. இவை எல்லாவற்றையும் தேவ கட்டளைப்படியே செய்தார். ஆனாலும் அவர் தனியாக இருக்கும்போது தன் மனைவியின் மரணத்தின் நிமித்தம் துக்கிக்க கர்த்தர் தடை செய்யவில்லை. இழப்பின் மத்தியில் எசேக்கியேலுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிவது கடினமாக இருந்தது. ஆயினும் தன் அருமை மனைவியின் இழப்பை அனுபவித்துக் கொண்டே முரட்டாட்டமான ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தீர்க்க தரிசன ஊழியத்தை சிறப்பாய் செய்தார். பாவத்தினால் சிறைப்பட்டு போன தன் ஜனங்களை இழக்கும் நிலையில் இருந்த தேவனது துயரத்தில் எசேக்கியேல் பங்கு கொண்டது எத்தனை மேன்மையானது. தனது தீர்க்க தரிசன பணியின் மத்தியில் தனது மனைவியை இழக்க நேரிட்ட போதிலும் முறுமுறுக்காமல் தமது பணியை உத்தமமாய் செய்தார். பணத்திற்காகவோ புகழுக்காகவோ வேறு எந்த உலக மேன்மைக்காகவோ இல்லாமல் கர்த்தருக்காகவே பணி செய்தார். இயேசு கிறிஸ்துவின் சீடராக வாழும் வாழ்க்கையும் எசேக்கியேலின் வாழ்க்கையை போன்று கடினமானதுதான். இயேசு கிறிஸ்துவை விட நாம் யாரையும் எதையும் அதிகமாக நேசிக்கக்கூடாது. இயேசு மத்தேயு பத்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரனல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரனல்ல என்று சொல்லுகிறார். ஆம், இயேசுவுக்காக நம் வாழ்க்கை முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவருக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். எசேக்கியேல் தன் அன்பு மனைவியின் மரணத்துக்காக தேவனை குற்றம் சாட்டவில்லை. சிலுவை சுமப்பது என்பது போராட்டங்கள், கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையே. சிலுவையை சுமக்க நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆமேன்.